Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம சேனலில் எவ்வளவோ கிரைம் கேசஸ் பார்த்துருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் கிரைம் கேஸை ரெண்டு வகையாக நம்ம வகைப்படுத்தலாம். முதல் வகையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிரைம் ஃபுல்லாகவே கொலை செய்யப்பட்ட விக்டிமோ இல்லை கொலை செஞ்ச அந்த கொலைகாரனோ ஃபோக்கஸ் பண்ணியே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணை எப்படி கொலை பண்ணாங்க, அந்த பெண்ணை எவ்வளவு சித்திரவதை பண்ணி கொலை பண்ணாங்க, அந்த பெண்ணோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்துச்சு, ச்சே இவ்வளவு கொடூரமாக ஒரு கொலை நடந்திருக்கே அப்படின்னு நம்மளோட முழு இரக்கமும் அந்த கொலை செய்யப்பட்ட விக்டிம் மேலே இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கொலைகாரன் மேலே ஒரு பயங்கரமான கோப உணர்ச்சி வரும். ஸோ விக்டிம் இல்லை கொலைகாரன் இப்படி தான் இருக்கும். ரெண்டாவது வகை ஆஃப் கிரைம் கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கொலை நடக்கும், கடைசியில் அந்த கொலையை போலீஸ் சால்வ் பண்ணுவாங்க. பட் இடைப்பட்ட அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன மாதிரிலாம் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சாங்க, அதுக்கு என்ன மாதிரிலாம் ஃபாரன்சிக் டெக்னிக் யூஸ் பண்ணாங்க, இடைப்பட்ட இந்த இன்வெஸ்டிகேஷனில் எவ்வளவு ட்விஸ்ட் நடந்திருக்கு அப்படிங்கிற இந்த இடைப்பட்ட ஒரு ப்ராசஸ் வந்து நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கிரைம் கேஸ் இந்த மாதிரி வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, படம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாவது வகை தான் நம்மளுக்கு பிடிக்கும். அதுவும் அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் தான் நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸில் ஒரு கிரைமை சால்வ் பண்ணுறதுக்கு இவ்வளவு தூரம் ஒரு எக்ஸ்டெண்ட் வரைக்கும் போலீஸ் போவாங்களான்னு இந்த வழக்கு நம்மளை எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. அதுவும் இந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்னாலே என்னோட சேனலில் நான் நிறைய ஃபாரன்சிக் கேசஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் இன்னைக்கு இந்த கேஸை சால்வ் பண்ணுறதுக்கு ரெண்டு வித்தியாசமான ஃபாரன்சிக் டெக்னிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாரன்சிக் லிம்னாலஜிஸ்ட் அப்படிங்கிற புதுசாக ஒரு டேர்மை நம்ம கற்றுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அக்வாட்டிக் என்விரான்மெண்ட் எவிடன்ஸ்னு புதுசாக ஒரு கிரைமை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரிலாம் எவிடன்ஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் வருஷமே இவ்வளவு டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு வழக்கை சால்வ் பண்ணியிருக்காங்களான்னு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகிற ஒரு வித்தியாசமான ஃபாரன்சிக் கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபாரன்சிக் லிம்னாலஜிஸ்ட்ங்கிற சயின்டிஸ்ட் என்ன மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த கேஸை சால்வ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு, இன்கேஸ் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து என்னோட வீடியோஸ்க்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் இந்த மாதிரி ஸ்டார் ரேட்டிங் தான் என்னோட வீடியோஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. யூஎஸ்ல இருக்க கனெக்டிகட் அப்படிங்கிற ஸ்டேட்ல வாட்டர் ஃபட்டுங்கிற ஒரு சின்ன அழகான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷம் ஸ்டீவ் அண்ட் பாபி அப்படிங்கிற ரெண்டு சின்ன பசங்க ஒரு குளத்துல மீன் பிடிக்கிறதுக்காக போறாங்க. இந்த ஸ்டீவுக்கு பதினோரு வயசாகுது, பாபிக்கு ஒன்பது வயசாகுது. ரெண்டு பேருமே தூண்டில எடுத்துட்டு அந்த குளத்துல போய் மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நிறைய மீன்கள் மாட்ட விட்டு இந்த ரெண்டு பசங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அப்படி மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் வருது.
மூணு டீனேஜ் பசங்க, ஒரு பதினாறுலேருந்து பதினேழு வயசு இருக்கலாம். மூணு பேருமே இவங்களை நோக்கி வர்றாங்க. சரி, அந்த பசங்களை ஏதோ மீன் பிடிக்க வர்றாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கண்டுக்காம இருக்கும்போது அந்த மூணு பசங்களும் இப்படி வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. அதில் ஒரு பையன் தான் பைக்குள்ள வச்சிருக்க ஒரு கத்தியை எடுத்து இவங்க முன்னாடி காட்டி மிரட்ட ஆரம்பிக்கிறான். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, யாரா நீங்க, எதுக்காக திடீர்னு எங்கிட்ட போய் கத்தியை காமிக்கிறீங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் என்ன நடக்குது அப்படிங்கிறத சிந்திக்க கூட டைம் கொடுக்காம அந்த மூணு பேர்ல ஒருத்தன் கையில பேஸ்பால் பேட்டை வச்சிருக்கான். அதை எடுத்து இந்த பதினோரு வயசு பையன் ஸ்டீவோட தலையிலே அடிக்கிறான். அங்கேவே அவன் ஆல்மோஸ்ட் மயக்க மயக்கில விழுந்துடுறான். இதை பார்த்துட்டு இருந்த அந்த ஒன்பது வயசு பாபிங்கிற பையனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவனையும் தலையிலே ஒரு அடி அடிக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரையும் அடிச்சு ஆல்மோஸ்ட் மயக்கமாக ஸ்டேஜில் அந்த பசங்க கையில் ஒரு டக் டேப் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த டக் டேப்பை வச்சு இந்த ரெண்டு பேரோட வாய் கை கால்களை கட்டி அடுத்து அந்த தண்ணிக்குள்ள தூக்கி போறதுக்காக ரெடியா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த பதினோரு வயசு பையன் ஸ்டீவை தண்ணிக்குள்ள போடுறாங்க. தண்ணிக்குள்ள இந்த ஸ்டீவை தூக்கி போட்டதுக்கு அப்புறம் கூட கையில வச்சிருக்க பேஸ்பால் பேட்டால திரும்பவும் அந்த ஸ்டீவோட தலையிலே ஒரு அடி அடிக்கிறாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ஸ்டீவ் அந்த தண்ணிக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டு எப்ப வேணாலும் அவனோட மரணம் நிகழலாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அடுத்தபடியா இந்த பாபியை பாக்குறாங்க. அவனையும் தண்ணிக்குள்ள தூக்கி போடுறாங்க. அவனை பேஸ்பால் பேட்டை வச்சு அடிக்க போகும்போது இந்த ஒன்பது வயசு பையன் பாபி ரொம்ப கிளவரா என்ன திங்க் பண்றானா, இவனை ஸ்டீவை அடிச்ச மாதிரி தான் நம்மளையும் தண்ணிக்குள்ள போட்டதுக்கு அப்புறம் அடிப்பானுங்க, அதனால ஏற்கனவே நம்ம மயக்கம் வந்தது மாதிரி நடிக்கலான்ட்டு அப்படியே தண்ணிக்குள்ள மயக்கம் போட்ட மாதிரி நடிக்கிறான். சரி ஓகே, இவனும் விழுந்து செத்து போயிட்டானே. இந்த மூணு பேரும் அந்த ரெண்டு பசங்களும் தண்ணிக்குள்ள மூழ்கடிச்சிட்டு இந்த ரெண்டு பசங்களுக்கும் சொந்தமான ஒரு சைக்கிள் இருக்கு. அந்த சைக்கிளை எடுத்துட்டு அப்படியே அந்த கிரைம் சீன்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவங்க மூணு பேரும் போயிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒன்பது வயசு பையன் பாபி தண்ணிக்குள்ள இருந்து தன்னோட கை கட்டுகளை கால் கட்டுகளை அவிழ்த்துட்டு ஃபர்ஸ்ட் அவன் பண்ண வேலை தன்னோட ஃப்ரெண்டு அந்த பதினோரு வயசு பையன் ஸ்டீவ் எங்க இருக்கான்னு பார்த்து தேட ஆரம்பிக்கிறான். ஸ்டீவை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட உடம்புல இருக்கிற முழு பலத்தையும் வச்சுட்டு ஸ்டீவை தண்ணிக்குள்ளேருந்து வெளியில எட்டு வந்து அவனோட வாயில கையில கட்டப்பட்ட டக் டேப் எல்லாத்தையும் ரிமூவ் பண்றான். இந்த குளத்துக்கு பக்கத்துல எந்த வீடுமே கிடையாது. மினிமம் ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த ஒன்பது வயசு பையன் அந்த பதினோரு வயசு பையன் ஸ்டீவை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு நானூறு மீட்டர் தூக்கிட்டு போய் பக்கத்துல இருக்க ஒரு வீட்டு கதவை தட்டுறான். அந்த வீட்டு கதவை தட்டினவன ஒரு பெண்மணி வெளியில வர்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னே ஒண்ணுமே புரியல, என்னப்பா ஆச்சு, ஏன் ரெண்டு பேரும் ஈரமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இவன் சொல்றான், தலையிலிருந்து ரெண்டு பேர்த்துக்குமே ரத்தங்கள் வழிஞ்சிட்டு இருக்கு. அப்போ பாபி நடந்த எல்லாத்தையும் சொல்லும் போது அந்த பெண்மணி ஒரு நொடி கூட தாமதிக்காம ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணிட்டு இந்த ரெண்டு பேர்த்தையும் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. இந்த ஒன்பது வயசு பையன் பாபியோட சூழ்நிலை கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. அவனுக்கு தலையில ஒரே ஒரு அடி தான் விழுந்திருக்கு. பட் தண்ணிக்குள்ள மூழ்கடிக்கப்பட்ட அந்த பதினோரு வயசு பையன் ஸ்டீவோட தலையில ரெண்டு மிகப்பெரிய காயங்கள் இருக்கு. அவனை ஐசியூல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி நீருக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டு தலையில காயம்பட்ட எவ்வளோ பேர் என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க.
பட் மரணத்தோட விளிம்ப இவ்வளவு க்ளோஸாக போய் எட்டி பார்த்து வந்துட்டு உயிர் பழச்ச யாரையுமே என்னோட வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு இந்த ஸ்டீவ் உயிரோட இருக்கானா, அதுக்கு அந்த ஒன்பது வயசு பையன் பாபி தான் காரணம். அந்த பையன் மேபி ஒரு அஞ்சு செகண்ட் கூட தாமதிச்சிருந்தா இந்நேரம் ஸ்டீவை உயிரோட காப்பாற்றிருக்க முடியாதுங்கிற மாதிரி டாக்டர் சொல்லி ஒரு ஆறு ஏழு நாள் ஐசியூல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஃபைனலா ஸ்டீவ் அண்ட் பாபி இந்த ரெண்டு பசங்களோட உயிரையும் காப்பாத்துறாங்க. இது ஒரு கொலை முயற்சி வழக்கு அப்படிங்கிறதுனால ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் உடனே போலீஸுக்கு இதை பத்தி தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் இதை ஒரு கம்ப்ளைண்டா பதிவு பண்ணி இந்த ரெண்டு சின்ன பசங்களையும் யார் கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்னு வலை வீசி அந்த மூணு பேரையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த இன்சிடென்ட் எங்க நடந்ததோ அந்த குளத்துக்கு பக்கத்துல ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. அதாவது இந்த பசங்களுக்காக தாக்குறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு கத்தி, அதுக்கப்புறம் பேஸ்பால் பேட் அப்படின்னு டக் டேப், அந்த மாதிரி ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்குமான்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு பசங்களையும் அட்டாக் பண்ண அந்த மூணு டீனேஜ் பசங்களும் ரொம்ப கிளவரா இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு போயிருக்காங்க. தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு போனால் ஆப்வியஸ்லி கைரேகை அழிஞ்சு போயிடும், ஃபைபர் மெட்டீரியல் எது இருந்தாலும் போயிடும், ஹேர் சாம்பிள் எது இருந்தாலுமே தண்ணியில் அடிச்சுட்டு போகும். போலீஸுக்கு எந்த ஒரு தடயங்களும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் அந்த கிரைம் சீனை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு புதருக்குள்ள இந்த ரெண்டு சின்ன பசங்களையும் தாக்குறதுக்காக பயன்படுத்தப்பட்ட பேஸ்பால் பேட்டை கண்டுபிடிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா தண்ணிக்குள்ளேயே அது ஒரு நாலு நாள் இருந்ததுனால அதுல இருக்கிற எல்லா கைரேகையும் அழிஞ்சு போயிடுச்சு. ஈவன் அதுக்கப்புறம் அந்த கிரைம் சீன்ல இந்த கிரைமுக்கு ரிலேட்டடா எந்த ஒரு தடயங்களுமே கிடைக்கல. இனிமேல் இந்த கிரைம் சீன்ல இருந்து நம்மளுக்கு உருப்படியா எந்த ஒரு தடயமும் கிடைக்க போல அப்படிங்கிறதுனால இந்த குளத்துக்கு பக்கத்துல எங்கெல்லாம் வீடு இருக்கு, சம்பவம் நடந்தப்போ சந்தேகப்படும்படியான இந்த மூணு பசங்களை யாராவது பார்த்தாங்களாங்கிற மாதிரி நிறைய அந்த நெய்பர்ஸ் எல்லாத்திட்டையும் போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டோர் பை டோர், வீடு பை வீடா கதவை தட்டி இந்த மாதிரி ஒரு சின்ன பசங்களை அட்டாக் பண்ணிட்டாங்க, மூணு டீனேஜ் பசங்க பண்ணாங்க, அவங்கள பத்தி உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைக்குமா அப்படின்னு ஒவ்வொரு வீட்டா கேட்டுட்டு வரும்போது சூசன் அப்படிங்கிற பெண்மணி போலீஸுக்கு ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்றாங்க. எப்போ இந்த ரெண்டு பசங்களும் தாக்கப்பட்டாங்களோ அன்னைக்கு மதியானம் சூசன் தனியாக வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டு கதவை யாரோ தட்டியிருக்காங்க. கதவை திறந்து பார்க்கும்போது பதினேழு வயசு மதிக்கத்தக்க ஒரு டீனேஜ் பையன் நின்றுட்டு இருந்திருக்கான். அந்த பையன் சூசன் கிட்ட கேட்குறான், எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு உதவி வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்கான். அதுக்கு சூசன் சொல்றாங்க, சரி என்ன வேணும்னு கேட்டிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி சர்க்கரை நோய் வியாதி இருக்கு, கொஞ்சம் சர்க்கரை நோய் அப்படி அந்த சர்க்கரை அளவு குறைஞ்சாலே எனக்கு மயக்கம் வந்துடுது. ஸோ எனக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணியோ இல்லை ஒரு சுகர் மாதிரியோ சாக்லேட் மாதிரியோ ஏதாவது கொடுத்தீங்கன்னா என் உடம்புல இருக்க சர்க்கரை லெவல் நார்மல் ஆயிரும், எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, எனக்கு மயக்கமாக வருது அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன பையன் கேட்க விட்டு இவங்க உடனே இறக்கப்பட்டு அவனை வீட்டுக்குள்ளே கூட்டு வராங்க. வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்குறாங்க. இனிப்பா இருக்கிற மாதிரி எதை வேணாலும் எனக்கு கொடுங்கன்னு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க.
அந்த ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் அந்த பையன் ஓரளவு நார்மல் ஆயிரான். இப்போ எனக்கு மயக்கம் இல்லை, டைமிங்கை நீங்கள் எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, அதுக்கு ரொம்பவும் நன்றிங்கிற மாதிரி அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கான். மேலும் சூசன் அந்த பையன்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க, ஓகே இப்போ நார்மலாக இருக்கே இல்லை டாக்டர் கூப்பிடவான்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பையன் என்ன சொல்லியிருக்கான், இல்லை இல்லை இப்போ நான் பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட், இந்த ஜூஸை குடிச்சதுக்கப்புறம் என்னோட சர்க்கரை லெவல் நார்மல் ஆயிடுச்சு, இப்போ நான் கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு இவன் கிளம்பி போயிட்டான். அவன் போனதுக்கு அப்புறம் சூசன் கதவை லாக் பண்ணிட்டு பாத்ரூமுக்கு குளிக்க போறாங்க. அப்போ அந்த பாத்ரூமில் ஒரு மிரர் இருக்கு. அந்த மிரரை பார்க்கும்போது இவங்க பாத்ரூமுக்கு முன்னாடி ஒரு லாபி இருக்கு, அது வழியா ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னலுக்கு வெளியில இவங்க பேக்யார்டுக்குள்ள ஒரு மூணு பசங்க நின்று பேசிட்டு இருக்கிறத இந்த பாத்ரூம் ஜன்னல் வழியா அவங்க பார்க்குறாங்க. அதுல ஒரு பையன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டுக்கு வந்து எனக்கு மயக்கம் வருதுன்னு ஜூஸ் குடிச்சிட்டு போனவன், அவன் பக்கத்துல இன்னொரு ரெண்டு பசங்க இருக்காங்க. கையில பேஸ்பால் பேட் வச்சிருக்காங்க, டக் டேப் வச்சிருக்காங்க, கையில கத்தி வச்சிருக்காங்க. சரி, இந்த மூணு பேரும் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத இவங்க ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க வீட்டுக்கு வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போன அந்த பையன் மற்ற ரெண்டு பேர்த்திட்ட என்ன சொல்றானா, அவங்க வீட்டுக்குள்ள போனேன், அவங்க என்னை நல்லா ட்ரீட் பண்ணாங்க, ஜூஸ் கொடுத்தாங்க, இப்போ அடுத்து நம்ம அந்த வீட்டுக்குள்ள எப்படி போறதுன்னு பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு சூசன் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இந்த மூணு பேரும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பக்கமா நின்று ஒளிஞ்சிருந்து சூசன் கேட்டுட்டாங்க. அப்ப சூசன் அவங்க ஜன்னல் கதவுகளை மெதுவா திறந்து இந்த பசங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. நீங்க அடுத்து என்ன மாதிரி பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க என்னோட வீட்டு பக்கம் திரும்ப வந்தீங்கன்னா உடனே நான் போலீஸுக்கு கால் பண்ண போறேன்னு ஒரு வார்னிங் கொடுக்க விட்டு இந்த மூணு பேரும் பயந்துட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. அப்பதான் போலீஸுக்கு புரியுது, இந்த மூணு பேரும் இன்னைக்கு ஒரு கிரைம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் வந்திருக்காங்கிறத போலீஸால உணர முடியுது. இப்போ சூசன் கிட்ட கேட்குறாங்க, உங்க வீட்டுக்குள்ள வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போனேன் அந்த பதினேழு வயசு பையனை பத்தி ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி சொல்ல முடியுமான்னு கேட்குறாங்க. அப்படி சூசன் யோசிச்சுட்டு சொல்றாங்க, ரெண்டு மிக முக்கியமான தடயத்தை சொல்றாங்க. அந்த பையன் கண்ணாடி போட்டிருந்தான், அதுக்கப்புறம் அவனோட கையில இந்த இடத்துல யூ ஷேப்ல ஒரு காயம் இருந்திருக்கு, அந்த காயத்தோட தழும்புகள் இருக்கிறத சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு முக்கியமான எவிடன்ஸை வச்சுட்டு அந்த பையனையும் அவன் கூட வந்த ரெண்டு பேரையும் போலீஸ் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பசங்க சைக்கிளில் வரல, சும்மா வெறும் காலால தான் நடந்து அந்த ஏரியா ஃபுல்லாக சுத்திட்டு இருந்ததுனால கண்டிப்பா இந்த லோக்கல் ஏரியாவை சேர்ந்தவங்களா தான் இருக்க முடியுங்கிறதுனால போலீஸ் டோர் பை டோரா இந்த மாதிரி ஒரு பையன் கண்ணாடி போட்டிருப்பான், கையில் யூ ஷேப்ல ஒரு தழும்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு தடயத்தை சொல்லி அந்த ஏரியா ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீஸ் தேட ஆரம்பிக்கும் போது கடைசியா சூசன் வீட்டுக்கு வந்து அந்த ஜூஸ் குடிச்சிட்டு போன அந்த பையன் யாருங்கிற ஒரு முக்கியமான தகவல் போலீஸுக்கு தெரிய வருது. சூசன் வீட்டுக்கு வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போன அந்த பையனோட பேரு பதினேழு வயசு பிரையன் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அவன் கூட வந்தது பதினேழு வயசு கிறிஸ்டோபருங்கிற பையனும் இன்னொன்னு பதினாறு வயசு ஜேசன்ங்கிற இன்னொரு பையனும் தான். மூணு பேரும் தான் ஒன்னா கூட்டாளியா அந்த ஏரியால சுத்திட்டு இருந்திருக்காங்க.
இப்போ போலீஸ் அந்த மூணு பேர்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அந்த மூணு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, நான் சூசன் வீட்டுக்கு போனது உண்மைதான், நாங்கள் அந்த பக்கம் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். பட் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த குளத்துக்கு பக்கத்தில் ரெண்டு சின்ன பசங்களை தாக்குனது நாங்கள் கிடையாது, நீங்கள் தவறான ஒரு நபரை தேடிட்டு இருக்கீங்கிற மாதிரி இந்த மூணு பேரும் அவங்க மேல சுமத்தப்பட்ட அந்த பழியை முழுவதுமா மறுக்கிறாங்க. இப்போ போலீஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்க அந்த பாதிக்கப்பட்ட ரெண்டு பசங்கள்ட்டையும் கேட்குறாங்க, உங்களை யார் அட்டாக் பண்ணாங்களோ அவங்கள உங்களால் அடையாளம் காட்ட முடியுமான்னு கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அப்போ நாங்கள் சடனான ஷாக்கில் இருந்தோம், அந்த பசங்க எங்களுக்கு ஜஸ்ட் திங்க் பண்ணுறதுக்கு டைம் கூட கொடுக்கல, அதுவும் பேக்லேருந்து வந்து எங்களை அட்டாக் பண்ணதுனால எங்களால் அந்த பசங்களை சரியாக அடையாளம் காட்ட முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் இந்த மூணு பேரை பற்றி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது சூசன் வீட்டுக்கு வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போன பிரையன் அப்படிங்கிற அந்த பையன் மேலே எந்த ஒரு வழக்கும் இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு கிரிமினல் வழக்கும் பதிவு செய்யப்படலை. அதே மாதிரி பதினாறு வயசு ஜேசன்கிற பையன்கிட்டையும் எந்த ஒரு வழக்கும் இல்லை. பட் இடைப்பட்ட இந்த பதினேழு வயசு கிறிஸ்டோபருங்கிற பையன் மேலே ஏற்கனவே ரெண்டு மூணு வழக்குகள் இருக்கு. சின்ன சின்ன பெட்டி கேஸ், அதாவது போற வரவங்க கிட்ட வம்பு பண்றது, சின்ன பெண்கள் கிட்ட போய் வம்பு பண்றது, வீடு புகுந்து திருடுறதுன்னு இந்த கிறிஸ்டோபர் மேல பல வழக்குகள் இன்னும் விசாரணையில இருக்கிறது தெரிய வர்றதுனால இந்த மூணு பேரும் சேர்ந்துதான் அந்த ரெண்டு சின்ன பசங்களையும் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு நல்லாவே தெரியுது. அதுவும் அந்த பதினேழு வயசான கிறிஸ்டோபர் மேலதான் போலீஸுக்கு இப்போ ரொம்ப சந்தேகமா இருக்கு. அவன் மேல ஏற்கனவே கிரிமினல் வழக்கு இருக்கிறதுனால இப்போ போலீஸ் சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு அந்த பதினேழு வயசு கிறிஸ்டோபர் வீட்டில் போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே ஒரு கத்தி கண்டுபிடிக்கிறாங்க. ஏற்கனவே அந்த ரெண்டு சின்ன பசங்களும் போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க, வந்தவங்க ஃபர்ஸ்ட் கத்தியை தான் வெளியில எடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தானுங்க. அதே மாதிரி கத்தி தான் இப்போ கிறிஸ்டோபர் வீட்டில் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்டோபர் வீடு ஃபுல்லாக தேடி பார்க்கும்போது அவனோட ஸ்னீக்கர் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. பட் அந்த ஸ்னீக்கர் ஃபுல்லாக அந்த அடிப்பகுதியில் அவ்வளவு சேறு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அவங்ககிட்ட கேட்குறாங்க, உன்னோட ஸ்னீக்கரில் எதுக்குப்பா இவ்வளவு சேறு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா, நாங்கள் பசங்களாம் சேர்ந்து விளையாட போனோம், வழி நெடுகா மழை பெஞ்சதுனால ஒரு சேத்துக்குள்ளே போய் காலை விட்டுட்டேன், அதில் தான் என்னோட ஸ்னீக்கர் ஃபுல்லாக இப்படி நாசமாச்சே அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு பொய் சொன்னா கூட போலீஸ் இதை நம்புறதுக்கு தயாரா இல்லை. இவனோட ஸ்னீக்கர் ஃபுல்லா இவ்வளவு சேரா இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த ரெண்டு சின்ன பசங்களை இவன் தாக்கும் போது அந்த குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற சேரு தான் இவனோட ஷூக்கு கீழே வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான தடயம் கடைசியா இந்த கிறிஸ்டோபர் போட்டிருந்த ஸ்னீக்கரும் அந்த ஸ்னீக்கருக்கு கீழே இருக்கிற சேரும் தான். ஓகே, இந்த சேரு உண்மையிலேயே அந்த பசங்க தாக்கப்பட்ட அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்க சேரு தானா அப்படிங்கிறத எப்படி உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியல. போலீஸும் எவ்வளவோ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டை போய் கேட்க கேட்டு பார்க்குறாங்க. சாயிலை வச்சு அனலைஸ் பண்ணுறவங்க, போலன் அதாவது மகரந்த சேர்க்கையை வச்சு அனலைஸ் பண்ணுறவங்கிற மாதிரி நிறைய ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டை போய் கேட்டு பார்க்குறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக எந்த ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டாலையும் இவங்களுக்கு சால்வ் பண்ண முடியல. அப்போ போலீஸ் ஒரு ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட்டை போய் கேட்குறாங்க, ஒரு ஷூ இருக்கு, அந்த ஷூக்கு கீழே சேறு இருக்கு. இந்த சேறு அந்த குளத்துக்கு பக்கத்துல தான் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டதுக்கு அந்த ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட் என்னால் முடியுங்கிற மாதிரியும் அதுக்கு ஒரு வித்தியாசமான டெக்னிக் நான் வச்சிருக்கேங்கிறதையும் சொல்றாரு. டாக்டர் பீட்டர்ங்கிற நபர் ஃபாரன்சிக் லிம்னாலஜிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களோட பிரதான வேலை என்ன அப்படின்னா, ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் என்விரான்மெண்ட்டை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுவாங்க. ஒரு வாட்டர் பாடி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரிவர் இருக்குது, ஒரு குளம் இருக்குது, அதில் இருக்க தண்ணியையும் அதில் இருக்க தண்ணியோட தன்மையையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க தான் இந்த ஃபாரன்சிக் லிம்னாலஜிஸ்ட். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஷூக்கு கீழே இருக்கிற சேரை எடுத்து நான் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த சேத்தோட சாம்பிள் எடுத்துட்டு அதில் இருக்கிற அழுக்கு அந்த டர்ட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறாரு. அதுக்காக நிறைய சல்ஃபியூரிக் ஆசிட் யூஸ் பண்ணுறாரு. அப்படி அந்த அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த சேத்துக்குள்ளே இருந்த தண்ணியோட சாம்பிள் அவருக்கு கிடைக்குது. Because ஒரு சேறு எப்படி ஃபார்ம் ஆகும்? தண்ணி மண் ரெண்டு சேர்ந்து தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த தண்ணிக்குள்ளே என்னெல்லாம் நுண்ணுயிர்கள் இருந்தது அப்படிங்கிறத இப்போ ஆராய்ச்சி பண்ண முடியும்ட்டு இந்த அழுக்கு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அதை மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு பார்க்குறாரு. அப்படி மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு பார்க்கும்போது நம்ம வெறும் கண்ணில் தெரியாத பல விதமான ஆச்சரியமான தகவல்கள் அவருக்கு தெரிய வருது. அதாவது அந்த மண்ணோட சாம்பிள் வந்து அவர் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, டயட்டம் அப்படிங்கிற ஒரு ஒரு செல் நுண்ணுயிரியை கண்டுபிடிக்கிறாரு. டயட்டம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம நிறைய சயின்ஸில் படிச்சிருப்போம். ஒரு செல் நுண்ணுயிரி அது எல்லாமே தண்ணிக்குள்ளே வாழ்றது. அந்த டயட்டமோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னா, அதோட உடம்பு இருக்கும், அதோட உடம்பை சுற்றி கிளாஸ் மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு அவுட்டரான லேயர் இருக்கும். பார்க்கவே ஒரு கிறிஸ்டல் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். வெறும் கண்ணுக்கு தெரியாது, மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கும்போது தான் தெரியும். பட் இதில் இந்த டயட்டமோட யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டயட்டமுக்கும் யூனிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் ஒரு குளம் இருக்குன்னா அந்த குளத்துக்குள்ளே இருக்க டயட்டமோட ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கும். சேலமில் ஒரு குளம் இருக்குன்னா அதுக்குள்ளே இருக்கிற டயட்டமோட ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கும். டயட்டம் மட்டுமல்ல, இந்த டயட்டம்ங்கிற நுண்ணுயிரிலேயே பலவிதமான வகைகள் இருக்குன்னு சொல்றாரு. இந்த ஷூக்கு கீழே இருந்த சேத்து பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட டயட்டம் யுனோஷியா அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு வகையை சேர்ந்ததுங்கிறாரு. மொத்தம் மூணு நாலு யுனோஷியா அப்படிங்கிற டயட்டமை இந்த ஷூக்கு கீழே கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த டயட்டம் மாதிரி இருக்கிற இன்னொரு நுண்ணுயிரியும் அவர் கண்டுபிடிக்கிறாரு. ஸ்கேல்டு கிறிஸ்டோஃபைட் அப்படிங்கிற இன்னொரு நுண்ணுயிரியும் இந்த ஷூக்கு கீழே இருந்திருக்கு. டயட்டமுக்கும் இந்த ஸ்கேல்டு கிறிஸ்டோஃபைட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, டயட்டம் அவ்வளோ ஈஸியாக மூவ் ஆகாது. பட் இந்த ஸ்கேல்டு கிறிஸ்டோபைட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற ஒரு நுண்ணுயிரி. அந்த நுண்ணுயிரியும் ஒவ்வொரு வாட்டர் பாடியில் இருக்கும்போது அதோட ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஷூக்கு கீழேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட டயட்டம் அண்ட் ஸ்கேல்டு கிறிஸ்டோஃபைட் இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இப்போ எந்த குளத்துல இந்த கிரைம் நடந்ததோ அந்த குளத்துல இருக்க தண்ணியை எடுத்து அதுக்குள்ள இருக்கிற டயட்டமையும் இந்த ஸ்கேல்டு கிறிஸ்டோபைட்டையும் செக் பண்ணி பார்க்குறாரு.
அப்படி பார்க்கும்போது ஷூக்கு கீழே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சேத்துல இருந்த டயட்டம் அண்ட் ஸ்கேல்டு கிறிஸ்டோபைட் இது ரெண்டோட ஸ்ட்ரக்சரும் கரெக்டாக அந்த குளத்துக்குள்ளே கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்ட்ரக்சரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சந்தேகமே கிடையாது, இந்த ஷூக்கு கீழே ஒட்டிட்டு இருக்க சேறுகள் எல்லாமே எங்க கிரைம் நடந்ததோ அந்த குளத்துக்கு பக்கத்துல இருந்தா வந்திருக்கு அப்படிங்கிறத அறிவியல் ரீதியா இந்த சயின்டிஸ்ட் நிரூபிக்கிறாரு. இன்கேஸ் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரியலனா நான் வேற மாதிரி சொல்றேன். இன்கேஸ் இப்போ உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த குளத்துக்குள்ள டயட்டம் அப்படிங்கிற நம்ம கண்ணுக்கு தெரியாத பல நுண்ணுயிர்கள் இருக்கும். ஒவ்வொரு குளத்துக்குள்ளேயும் இருக்கிற டயட்டத்தோட ஸ்ட்ரக்சர் ஒவ்வொரு குளத்துக்கும் வேற மாதிரி இருக்கும். இது இன்னொரு வகையில் சொன்னால் ஒவ்வொரு குளத்துக்கும் அது ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி. இப்போ மனுஷனுக்கு எப்படி ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் யூனிக்காக இருக்கும், அந்த மாதிரி குளத்துக்குள்ள இருக்கிற டயட்டம்ங்கிற நுண்ணுயிரியோட ஸ்ட்ரக்சரும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு குளத்துக்குள்ளேயும் இருக்கிற ஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கிறதுனால ஒரு டயட்டம் சாம்பிள் கிடைச்சதுன்னா இது இந்த குளத்துல தான் வந்திருக்கு அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாக நம்மளால சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஷூக்கு கீழே கண்டுபிடிக்கப்பட்ட டயட்டம் இந்த குளத்துல இருந்த டயட்டம்ங்கிறத உறுதிப்படுத்துறதுனால இந்த பையன் கிறிஸ்டோபர் அந்த குளத்துக்கு பக்கத்துல இருந்திருக்கான், அந்த சேத்தை மிதிச்சிருக்கான், அந்த தண்ணிக்குள்ள இறங்கியிருக்கான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. இப்போ இந்த மூணு பசங்களுக்கும் அகைன்ஸ்டா அறிவியல் ரீதியான நிறைய ஆதாரம் கிடைக்குது. இந்த மூணு பேரும் அந்த குளத்துல இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த மூணு பேரையும் அந்த ரெண்டு சின்ன பசங்களை தாக்குன வழக்குல அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுக்கு அகெயின்ஸ்டா இருக்க ஃபாரன்சிக் தடயங்களை போலீஸ் காமிக்க விட்டு வேற வழியே இல்லாம இந்த ரெண்டு சின்ன பசங்களையும் நாங்க தான் தாக்கணுங்கிறத மூணு பேருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் எந்த ஒரு கிரைம் அப்படின்னாலுமே அதுக்கு மோட்டிவ்ங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். ஒரு பதினாறு பதினேழு வயசு பசங்க சும்மா மீன் பிடிச்சிட்டு இருந்த ஒரு ஒன்பது வயசு பதினோரு வயசு பையனை இதுக்காக தாக்கி இவ்வளவு கொடுமைப்படுத்தி கொலை செய்ய முயற்சி பண்ணணுங்கிறதான் எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். பட் இந்த வழக்கை விசாரித்த ப்ராசிக்யூட்டர் அண்ட் போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மூணு பசங்களும் அன்னைக்கு ஒரு கிரைம் பண்ணணுங்கிற முடிவோடு தான் வந்திருக்காங்க. ஏன் வீட்டிலேருந்து கிளம்பும்போது டக்டு, பேஸ்பால் பேட்டு, கத்தி அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. பட் இவங்களோட டார்கெட் அந்த சின்ன பசங்க கிடையாது. வீட்டில் தனியாக இருக்க ஒரு நபர்கிட்ட போய் மேபி ஒரு கிரைம் பண்ணிட்டு தவறாக நடக்கிறதோ இல்லை ஏதாவது ஒரு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போகிறதோ அப்படிங்கிற கிரைம் பண்ணுறதுக்காண்டி தான் வந்திருக்காங்க. அதனால தான் ஃபர்ஸ்ட் சூசனோட வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, எனக்கு மயக்கம் வருதுன்னு ஏமாற்றி ஒரு பையனை உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த மூணு பசங்களோட டார்கெட் சூசன்கிற பெண்மணியாக தான் இருந்திருக்காங்க. பட் அவங்களோட நல்ல நேரமாக என்னன்னு தெரியல, அவங்க பாத்ரூம் ஜன்னல் வழியாக இந்த பசங்களை பார்த்ததுனால போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன்னு ஒரு வார்னிங் கொடுத்ததுனால இந்த பசங்க கிளம்பி போயிருக்காங்க. அப்படி கிளம்பி போனவங்க இன்னைக்கு ஏதாவது ஒரு கிரைம் பண்ணணும்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ரெண்டு சின்ன பசங்க தனியாக மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் அவங்கள கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் இன்ன வரைக்குமே எக்ஸாக்டாக என்ன காரணத்துக்காக அந்த ரெண்டு பசங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியல. அந்த ரெண்டு பசங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு சொந்தமான ஒரு சைக்கிளை இவங்க திருடிட்டு போயிருக்காங்க.
பட் ஒரே ஒரு சைக்கிளுக்காகவா இந்த ரெண்டு பசங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் விடை தெரியல. பட் இந்த மூணு பேரோட கேரக்டரை வச்சு பார்க்கும்போது அன்னைக்கு ஒரு க்ரைம் பண்ணியே ஆகணும்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் போய் தான் இதை பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்க. ஃபார்ச்சுனேட்டாக இந்த ரெண்டு பசங்களோட உயிர் கடைசி நேரத்தில் காப்பாற்றப்பட்டதுனால இது ஒரு கொலை வழக்காக பதிவு செய்யாமல் கொலை முயற்சி வழக்காக பதிவு செஞ்சு இந்த மூணு பேரையோட வழக்கும் அமெரிக்க நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போகும்போது இதில் முதன்மை குற்றவாளியாக கருதப்படுறது கிறிஸ்டோபர் அப்படிங்கிற பையன்தான். அவன் மேலே ஏற்கனவே வழக்கு இருக்கு. பட் அவன் தான் இந்த ரெண்டு சின்ன பசங்களையும் பேஸ்பால் பேட்டால் அடிச்சிருக்கான், டக்டேப்பால கட்டியிருக்கான், தண்ணிக்குள்ள மூழ்கடிச்சிருக்கான், எல்லாத்தையும் இவன் பண்ணியிருக்கான். மற்ற ரெண்டு பேரும் அவனுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அதனால பதினேழு வயசு நிரம்பிய இந்த கிறிஸ்டோபருங்கிற பையனுக்கும் பிரையன்கிற பையனுக்கும் தலா பதினெட்டு வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. கடைசியா இருக்க ஜேசன்கிற பையனுக்கு இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது பதினாறு வயசுங்கிறதுனால அவனை ஒரு அடல்ட்டா கன்சிடர் பண்ணி அவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாதுன்னு அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி அவனோட கேரக்டர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அவனுக்கு அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிற மாதிரி அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த மூணு பேர்த்துக்கும் தண்டனை வழங்கி தீர்ப்பு கொடுக்குறாங்க. நம்ம இதுவரைக்கும் எவ்வளவோ ஃபாரன்சிக் கேசஸ் பார்த்துருக்கோம். அதுலேயும் தண்ணிக்குள்ள நீர்நிலைக்கு உள்ள இருக்கிற டயட்டம் அப்படிங்கிற ஒரு செல் நுண்ணுயிரியை வச்சு இந்த உலகத்திலே தீர்க்கப்பட்ட முதல் வழக்கு இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த கேஸ் தான். இந்த கேஸ் வேர்ல்டு ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீர்நிலைக்குள்ளே இருக்கிற டயட்டம்ங்கிற அந்த நுண்ணுயிரியை வச்சு பல வழக்குகளை சால்வ் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு வித்தியாசமான வழக்குகளை உங்களுக்கு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒரு நீர்நிலைக்குள்ள ஒரு பெண் மூழ்கடிக்கப்பட்டு இறந்து கிடக்காங்க. அது உண்மையிலேயே தற்கொலையா இல்லை கொலையான்னு போலீஸுக்கு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள், யாராவது ஒருத்தவங்க தண்ணிக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டு இறந்து போனாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணியை குடிச்சிருவாங்க. ஸோ அவங்க உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது நுரையீரலுக்குள்ள தண்ணி இருக்கும். இந்த பெண்ணுமோட நுரையீரலுக்குள்ளேயும் தண்ணி இருக்கு. அந்த தண்ணியில் இருக்கிற டயட்டமை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த பெண்ணோட உடல் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த ஒரு குளத்துக்குள்ள இருக்கிற தண்ணியில் இருக்க டயட்டமை விட வித்தியாசமாக இருக்கிறதுனால இந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணோட நுரையீரலில் இருக்கிற தண்ணியோட டயட்டம் இந்த குளத்துல சொந்தமானது இல்லைங்கிறதுனால இந்த பெண் இந்த குளத்துல வச்சு இறந்து போகல, வேற எங்கேயோ கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த உடலை இங்க தூக்கி போட்டு தற்கொலை மாதிரி செட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு சந்தேகப்பட்ட போலீஸ் இந்த பெண்ணோட வீடை போய் செக் பண்றாங்க. அந்த பெண்ணோட வீட்டுக்குள்ள இருக்கிற பாத் டப்புக்குள்ள இருக்கிற தண்ணியை எடுத்து அதுக்குள்ள இருக்கிற டயட்டமை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த பெண்ணோட நுரையீரல இருக்கிற தண்ணியில இருக்கிற டயட்டமோட மேட்ச் ஆகிறதுனால இந்த பெண் தன்னோட வீட்டுக்குள்ள இருக்கிற பாத் டப்ல வச்சு தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்கிறத உறுதி செய்யப்பட்டு அந்த கொலையை அவங்க கணவர் தான் செஞ்சிருக்காருங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான இந்த டயட்டம்ங்கிற கண்டுபிடிப்பை வச்சு எவ்வளோ கிரைமை சால்வ் பண்ணுறாங்க. இன்னொரு கிரைம் கூட நான் படித்து பார்த்தேன். இதே மாதிரி ஒரு விக்டிம் கொலை செய்யப்படுறாங்க. அந்த விக்டிம் ஒரு குளத்துக்கு பக்கத்தில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சேறு தண்ணிக்குள்ள இருக்க டயட்டம் எடுத்துக்கிறாங்க. இந்த கேஸில் ஒரு சஸ்பெக்ட் இருக்காரு. அந்த சஸ்பெக்ட் கடைசியாக ஒரு காரை டிரைவ் பண்ணியிருக்காரு. அந்த காரோட அந்த டிரைவிங் பெடல், அதாவது கிளட்ஜ் பிரேக் இருக்குல்ல, அந்த பெடலில் நிறைய டயட்டம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
அந்த டைட்டம் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அது இந்த குளத்துக்குள்ள இருக்க டைட்டம்லேருந்து வந்ததுனால ஸோ இந்த நபர் கிரைம் சீனுக்கு வந்திருக்காரு, அவரோட சேத்துல மிதிச்சிருக்காரு. அப்போ கார் டிரைவ் பண்ணும்போது அந்த கார் பெடலில் இந்த டயட்டம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குன்னு இவர் தான் கொலைகாரர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எவ்வளவோ கேஸில் தண்ணிக்குள்ளே இருக்கிற இந்த டயட்டமை வச்சு அவ்வளோ கேஸை சால்வ் பண்ணியிருக்காங்க. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. நான் இது வரைக்கும் எவ்வளோ ஃபாரன்சிக் கேசஸ் கவர் பண்ணியிருக்கேன். பட் இந்த கேஸ் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. Because டயட்டம்ங்கிறத பற்றி நான் கேள்விப்பட்டதில்லை. அதை வச்சு எவ்வளவு அழகாக சால்வ் பண்ணியிருக்காங்கல்ல. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடவுள் தூண்லையும் இருக்காரு துரும்புலையும் இருக்காருன்னு சொல்லுவாங்க. பட் கிரைம் கேஸை பொறுத்த வரைக்கும் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் தான் அவங்களுக்கு கடவுள். ஒரு சின்ன துரும்பு கிடைச்சா கூட அதுலேருந்து அந்த கேஸை எவ்வளவு சூப்பராக சால்வ் பண்ணுறாங்க. டயட்டம் அப்படிங்கிற ஒரு ஒரு செல் நுண்ணுயிரை வச்சு சால்வ் பண்ணப்பட்ட இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.